சொல்கிறேன். அதுக்கு நான் உங்களுக்கு உயிரை காமிச்சிட்டு ஒரு நல்லது பண்ண முடியாது.
நீங்கள் பண்ணுறீங்க. நாங்கள் தீட்சையை நோக்கி எங்களை எவ்வளோ தெரியுதுன்னு உங்களுக்கு இல்லை தெரியல. இறை இறைவனை தவிர வேறொன்றும் இல்லாமல் தான். இங்க பாருங்க, எங்கள் வீட்டில் வீட்டுக்காரு பாத்ரூம் கூட எழுந்து ஒன்றுக்கு போக முடியாது, ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கிறவரை விட்டுட்டும் நான் சுற்றுறேன். ஏன்னா
மெய் தீட்சை தீட்சை
அதுதான் அங்கே பாருங்க, இறைவன் நம்மளை எப்படி கொண்டு வந்து கோர்த்து கொண்டு வந்து உங்ககிட்ட விட்ருக்கான்.
அசோக சக்கரம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
பார்க்கடல் எங்கே இருக்குது? நடராஜர் எங்கே இருக்காரு? சரி, எனக்கு நான் பொறுமையாக நான் வரேன். எனக்கு எனக்குள்ள தானே தீ நடராஜர் எங்கே இருக்காரு? நடராஜர் எங்கேயா இருக்கார்?
நம்மளும் இருக்கார், நம்மளும் இருக்கார்.
ஆ, ஐயா ஐயா சரியா. சிதம்பரத்தில் இல்லை.
சிதம்பரம் நம்மளும் தானே இருக்கு.
சபை எங்கே இருக்குது? ஐந்து சபை எங்கே இருக்குது?
சிதம்பரம் ஐந்து இடத்துல இருக்கு.
ஐந்து சபை எங்கே இருக்குது?
நீங்கள் பேச ஆரம்பிங்க.
எல்லாமே நம்ம உடம்புல தானே
அப்போ நடராஜர் ஆடிக்கொண்டு இருக்கின்றார். நடராஜர் ஆடுறது நின்று போச்சுன்னா ஆகும்? தாண்டவ கோலம்.
சத்து போடுறது.
நடராஜர் உங்களுக்குள்ள தான் இருக்கார். அகார அம்மாவும் அப்பாவும் அம்மாவும் அப்பாவுமாக இருக்கின்றார். அது அம்மை அப்பராக காட்சி தரார். ஆனால் அதை நோக்கணும். இப்போ ஒரு சிலையை எடுக்கணும்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்காங்க ஐயா, அவருடைய அறிவுக்கு தகுந்த போல் அவர் பண்ணியிருக்கார். யோகம் ஞானம்
ம்
படைக்கப்பட்ட உயிரை மதிப்புக்குரியதாக தான் வச்சிருக்கணுமே தவிர இறைவனாக போற்றப்படக்கூடாது.
ம்
இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினமெல்லாம்
ஐயா, உங்களுக்கு வந்து ஹை பவர் இருக்கு. அந்த பவரை வச்சு இந்த சாதாரண பிணங்களை ஒரு ஒரு டச் பண்ணுங்க பார்க்கலாம் குயிக்காக. நாங்கள் இங்கே தான் இருப்போம். இதுக்காக தான் இன்னைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு ஆறு மணி ஆகட்டும் ஐயா, ஆறு மணி ஆகட்டும். நான் உங்களுக்கு ஒரு நிலக்கண்ணாடி இருந்தால் உங்களுக்கு நடுமைத்தில் இருப்பவர் குருக்கள்.
எல்லாரும் என்ன ஒதுங்கிறீங்களா தலைமை தலைமைன்னு?
பொருட்கள்
குருக்கள் அந்த கல்லுக்கும்
அதை வச்சு ஊ உருக்கணும்.
என்ன பாருயா, நல்லா சமைக்க உருவமைப்பு தான் நோக்கணும். எதை நோக்கணும்? உருவமைப்பு தான். முருகர் எங்கே இருக்காருன்னா ஆறு பட்டை தான்.
பொட்டு வைக்கிறோம், பொட்டு வைக்கிறோம் அந்த இடம்.
முருகன் ஒரு கடவுள் கிடையாது. நல்ல யோசனை பண்ணுங்க. முருகன் என்ற ஒரு கடவுள் கிடையாது. இது ஆறு பட்டை உடையவர். இது முருகப்பெருமான் அந்த ஆறு பட்டை தான். ஆறு ஆறு பட்டை உடைய தான் ஆறு முகம்னு பேர். என்னது இது பேர்?
ஆறு
சண்முக மாலைன்னு பேர். சண்முகம் எது பேர்?
சண்முகமாலை
இந்த சக்தி தான் வேல், தத்துவம் தான். என்னது? அப்போ இந்த சண்முகத்தை நீ நோக்க, சண்முகத்தை நோக்க. சண்முக தூய்மணி என் முகம் வள்ளல் பெருமான் சொல்கிற போல் கொஞ்சம் வருங்க. ஆ, கொஞ்சம்
எங்கே இருக்கீங்க?
திருப்பாரு.
கொஞ்சம் பேச இருந்தால் நல்லாயிருக்கும்.
தண்ணிக்குள்ளியா?
அது அது அப்படியே பண்ணுங்க.
தண்ணிக்குள்ளியா?
அவர் எனக்கு செய்யறேன்.
சாப்பிட்டீங்களா?
அமைதியாக இருங்க. நீங்கள் அமைதியாக இருங்க.
சாப்பிட்டீங்களா? என் கூட இங்கே வெளில வாங்க. செருப்பு விட்றீங்களா? அந்த அசோக்குமார் சவுக்குமார் உள்ளே வாங்க.
இல்லைங்களா? சவுக்கு சவுக்கு மரம்.
புருவமத்தி நோக்கி கண்ணை அழுத்தணும். கண்ணை அழுத்தி புருவமத்தி நோக்கி வேற எதாவது திரும்ப பொறுமையாக எடுங்க. விரலெல்லாம் பொறுமையாக எடுங்க. புருவமத்தி நோக்கி கண்ணை அழுத்தி உள்ளே கண்ணை அழுத்தி கண்ணை மூடி உள்ள புருவமத்தி நோக்கி ஒரு நிமிஷம் பொறுமையாக பவர் கொடுத்து புருவமத்தி கண்ணை பொறுமையாக திறங்க. பொறுமையாக பொறுமையாக பொறுமை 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 பொறுமையாக திறக்க முடியாது, ஆனால் பொறுமையாக திறங்க. ம் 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 திறங்க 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 திறங்க. சாந்தம் சாந்தம் சாந்தம். எங்கேயோ போய்
இல்லை, ரொம்ப பிளாக்காக இருந்தது. திடீர்னு வந்து சில்வர் கலரில் தெரிஞ்சுது.
ம் நீ போயினே இருக்கக்கூடாது. போனால் எட்டில் இது எட்டுக்கு போயின்னு இருக்க.
எனக்கு அப்படியே வெள்ளையிலேருந்து அப்படியே போக போக ரொம்ப கருப்பாகிடுச்சு. அப்படியே கருப்பானதுக்கப்புறம் அப்படியே போயினே இருந்தது.
ஆமாம், கருந்திரை வந்து தான் போதும் போதும். உணர், அதாவது நான் தொட்டு தான் காமிக்கிறேன். உன்னோட டீப்பை கொண்டு போக முடியாது. உட்காந்தா பத்து மணி நேரம் ஆகும். இதை திறக்க முடிஞ்சதா? போயினே இருக்கா? நீ இந்த உலகத்தில் இருந்தியா? இந்த பூமியில இருந்த?
எனக்கு யாரையுமே தெரியல.
இதான் சத்தியம்.
இது இது இதுதான் உண்மை.
எனக்கு சாதாரணமாக இந்த மாதிரி.
முடிஞ்சது.
உங்களுக்கு பவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
இங்கே தான் அப்படி.